ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் TVK நாளைய மறுநாள் 21ஆம் தேதி பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்திருக்கிறார். இரண்டாவது மாநில மாநாடு. இதில் பிரதான முழக்கம் என்னன்னாக்கா, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. இந்த முழக்கத்தை தான் வந்து வச்சிருக்கிறாரு. இந்த முழக்கத்தின் பின்னணியில் அவங்க சொல்லக்கூடிய பிரதான இன்னொரு விடயம், 1967 மற்றும் 1977 அரசியல் எழுச்சி மாற்றம் ஏற்பட்டதில்லை, அது போல ஒரு மாற்றம் இன்று ஏற்படும் எங்களுக்கு அப்படின்றத அவர் சொல்ல வர்றாரு. அவருக்கு ஆஸ்தான ஆலோசகர்களாகவும் தேர்தல் வியூக ஆட்களாகவும், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் கணிப்பு இதெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து தேர்தலை நடத்தக்கூடிய பிரசாந்த் கிஷோர் திமுக பக்கம் இருந்த மாதிரி இந்த பக்கம் இப்போ ஆதவ் அர்ஜுன், ஆரோக்கியசாமி இவர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. இவர்கள் கொடுத்த அந்த இன்புட்டுன்னு சொல்லுவாங்களோ, அதனுடைய வெளிப்பாடு தான் vijay பேசக்கூடிய அந்த விஷயம். 67, 1967, 1977 இந்த இரண்டு காலகட்டம் எப்படி இருந்தது எழுச்சி அப்படின்றத இந்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்காது, அதை சொல்ல வரணும். அதே போல் vijay வந்து வந்துடுவாரா அப்படின்றது ஒன்று இருக்கிறது. அந்த காலகட்டம் 1967 எப்படி இருந்ததுன்னா, அவர் ஒரு மோசமான ஒரு அரசியல் நிலை அன்றைக்கி வந்து இருந்தது. குறிப்பாக அதுக்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 1952 தேர்தலில் ஒரு 15 சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்குள்ளே கொண்டு போயாச்சு. 1962 நடந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 50-51 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவுக்கு இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் 67 தேர்தல் பெருந்தலைவர் காமராஜர் வந்து அவருடைய சாதனைகள் வந்து கொஞ்சம் நெஞ்சமான சாதனைகள் இல்லை. ஆனால் ஒரு சின்ன அரைப்பக்கம் கால் பக்கம் ஒரு சின்ன விளம்பரம் கூட செய்து கொண்டதில்லை. இன்று மாபெரும் தொழிற்சாலையாக திருச்சியில் இருக்கக்கூடிய BHL பெல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பெல் நிறுவனத்தில் பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி அது. ஒரு கால் அரைப்பக்கம் கூட விளம்பரம் இல்லை, பெரிய அளவில் பிரபலப்படுத்திக்கல. இன்றைக்கி ஒரு டாய்லெட் கழுவுறது கூட சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் சேகர் பாபுனுடைய வருக வருக அவர்களே இவர்களே அப்படின்னு இருக்கும். ஏன்னா கழிவறையில் இருந்துட்டு கார்பரேட் நிறுவனம் வரைக்கும் இன்றைக்கி திறப்பு விழானா அதை விட பல மடங்கு விளம்பரத்துக்கான விழா வந்து கட்டமைப்பு செலவு இன்றைக்கி இருக்குது. அன்றைக்கி அவர் பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த சாதனைகளும் அந்த மிக பெரும் எழுச்சியும் வந்து வெளியில் பிரபலப்படுத்திக்கல. தொடர்ச்சியாக ஒரு பொய் கட்டமைப்பு பிரச்சாரத்தை வந்து செய்துக்கிட்டே இருக்குது திமுக. பெருந்தலைவர் காமராஜர் மேலேயும் congress மேலேயும் அன்றைக்கி இருந்த அந்த ஒரு ஒத்த எதிர்ப்பு தான். அன்றைக்கி தேசிய கட்சி congress மட்டுமே இருந்தது, பிரதான பல கட்சிகள் அன்றைக்கி இல்லை. இன்றைக்கி தேசிய அளவில் 2-3 கட்சிகள் கூட வந்திருக்குது. அன்றைக்கி யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரே ஒரு தமிழ்நாட்டில் எதிர் பங்காளி யாருன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். மற்றெல்லாம் சின்ன சின்ன அணிகளாகத்தான் இருந்தது, பெரிய கட்சின்னு சொல்லிக்க முடியாது. அப்போ காங்கிரஸுக்கு எதிரான ஒரு வியூகம்னா திமுக தான். திமுகவை தவிர்த்து விட்டு அன்று வேறு கட்சிகள் இல்லை, அதை நல்லா கவனிக்கணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை. ஏற்கனவே திமுகவுக்கு எதிராக அதிமுக இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது, இன்னும் பல கட்சிகள் வந்து இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துடுச்சு. இப்போ வந்து naam tamilar கட்சி 8.2% வாக்கு வங்கிகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில் விஜயினுடைய கட்சி முதல் முதலாக தேர்தலை கணிக்க இப்போ தான் இறங்குது, சந்திக்குது. ஒரு இடைத்தேர்தலில் கூட தன்னுடைய செல்வாக்கு என்ன என்பதை அவர்கள் நிரூபிக்கலை. இந்த சூழ்நிலையில் 67 போல 77 போல எழுச்சி வரும்னு இவங்க சொல்வது எப்படி சரியாக இருக்குன்னு ஒரு காரணம் முதல்ல இருக்குது. அடுத்ததாக அந்த 67 தேர்தல் இந்தியாவிலே வந்து ஒரு முரண்பட்ட கூட்டணி அப்படின்றது தான் அது. உதாரணமாக எந்த மாநிலத்திலும் இல்லை, இங்கே தான் ஒரு முரண்பட்ட கூட்டணி. இதை ஏற்பாடு செய்தது வந்து பேரறிஞர் ராஜாஜின்னு சொல்லுவாங்களோ அவர் தான். அண்ணா இருந்தாலும் கூட இதை முன்னெடுப்பு செய்து ஆர்கனைஸ் பண்ணது ராஜாஜின்னு தான் சொல்லுவாங்க. ராஜாஜிக்கு வந்து காங்கிரஸ்லேருந்து வெறுப்பு, காங்கிரஸில் பிரச்சனை வந்து வெளியில் வந்து சுதந்திரா கட்சி அப்படின்னு ஒரு தனியாக ஆரம்பிச்சிட்டார். அப்போ அந்த சுதந்திரா கட்சி அவர் முன்னே இருக்கிறப்ப இந்த கட்சியை அப்படியே விட்டுறக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆக்கப்பூர்வமாக செய்யணுன்றப்ப அண்ணா அவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆலோசனை செய்து கிட்டத்தட்ட 67 தேர்தலில் முரண்பட்டவர்கள், இது நாத்திகம் பேசக்கூடிய கட்சி திமுக, நேர் எதிராக இருந்து ஊறி போனது பார்ப்பனிய பிராமணியன்னு சொல்லக்கூடிய ராஜாஜி. அதுக்கு முந்தின காலகட்டம் வரைக்கும் அந்த ராஜாஜி குள்ளுகப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொச்சைப்படுத்தி பேசியது இந்த திக திமுக. அப்படி பேசி அரசியல் செய்த அதே பார்ப்பனரோடு கூட்டணி அன்னைக்கு. அது இன்னும் சொல்லப்போனால் அவர் தான் முன்னே நின்று ஏற்பாடு பண்ணுறாரு, ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அப்போ நாத்திகமும் ஆத்திகமும் சேருது, வலதுசாரி கட்சிகளும் இடதுசாரி கட்சிகளும் சேருது அந்த 67 கூட்டணி. அந்த கூட்டணியில் வந்து என்னென்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ரெண்டாவதாக வந்து ஃபார்வர்ட் பிளாக், சுதந்திரா கட்சி, ராஜாஜினுடைய சுதந்திரா கட்சி, அப்புறம் வந்து ஆதித்தனாருடைய naam tamilar கட்சி 67இல், பிரஜா சோசலிஸ்ட் கட்சி, சம்யுக்தா சோசலிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி. அதாவது முதன் முதலாக திமுகவுக்கு குரல் கொடுத்தது உழைப்பாளர் கட்சி வேட்பாளர் தான் அவர் அந்த கட்சி தான் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, மாப்போசியினுடைய சுதந்திர தமிழரசு கழகம். மொத்தம் 10 கட்சிகள் வந்து அன்றைக்கி ஒன்றா கூட்டணி வைக்குது. அப்படியே இன்றைக்கி வாங்க, vijay கூட எந்த 10 கட்சி கூட்டணி இருக்குது? அன்னைக்கு இருந்த சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதா? எப்படியாவது காமராஜரை வீழ்த்தியே ஆக வேண்டும், காங்கிரஸை வீழ்த்தியாக வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய மூர்க்கத்தனத்தோடு தவறான பொய் பிரச்சாரங்களை காமராஜர் மீது கட்டவிழ்த்து விட்டிருந்த காலகட்டம் அது. எதிர்க்க பெரிய கட்சி எதுவும் இல்லை. நேராக congress, அதை விட்டால் திமுக, அந்த கூட்டணி அலைன்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த சூழ்நிலையில தான் உங்களுக்கு வந்து அன்றைக்கி தேர்தல் நடக்கிறது. அனல் பறக்கும் பிரச்சாரம்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் பொய் பிரச்சாரம்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தாண்டி இன்னொரு மகத்தான ஒரு விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் அதுக்கு முந்தின காலகட்டம் வரைக்கும் திமுகவினுடைய பெரிய பலமாக பிரச்சார பீரங்கியாக இருந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்படி பார்க்கப்பட்ட திமுகவுக்குள்ளாக எம்ஜிஆரை ஒரு தனி சக்தியாக, மாபெரும் சக்தியாக, நீங்கள் எப்படி விஜயை வந்து ரசிகர்கள் பார்க்கிறார்களோ அதை விட பல நூறு மடங்கு வந்து எம்ஜிஆர் அவர்களை தமிழ்நாடு அன்னைக்கு நோக்கி கொண்டிருந்தது, பார்த்து கொண்டிருந்தது. அந்த எம்ஜிஆர் அவர்கள் சுடப்பட்டிருந்த நேரம் அது. எம்ஆர் ராதா துப்பாக்கியால் சுடுறாரு. சுடப்பட்ட நேரம் அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறப்ப அந்த கழுத்தில் பட்டை போட்டு, மார்பிலெல்லாம் குண்டு பட்ட மாதிரி அந்த பட்டை போட்டு அந்த புகைப்படத்தை எடுத்து போஸ்டர் அடித்து தமிழ்நாடு முழுக்க ஓட்டியது திமுக. முதன்மையான வெற்றிக்கு முதன்மையான காரணமே அவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்கள் எம்ஆர் ராதாவால் துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த படங்களை போட்டு தான் தமிழ்நாடு முழுக்க, அதாவது ஒரு அலை என்றால் அப்படி ஒரு அலை இது. எம்ஜிஆருக்கு இப்படி நடந்துருச்சு, எம்ஜிஆருக்கு இப்படி ஆயிடுச்சு. எம்ஜிஆர் வந்து மக்கள் மத்தியில் வேரூன்றி போயிருந்தார். குறிப்பாக ஏழை எளிய மக்கள்கிட்ட, நடுத்தர மக்கள்கிட்டையும் வேரூன்றி போயிருந்துட்டார். அப்படி பேர் அலையாக வந்து ஓட்டு குவிஞ்சது உங்களுக்கு அந்த எம்ஜிஆருடைய புகைப்படம். எம்ஜிஆரை பயன்படுத்தி தான் அன்றைக்கி திமுக வந்து வெற்றி பெற்றது. ஏன்னா அண்ணாவுக்கே ஒரு நம்பிக்கை, இந்த கூட்டணி வெற்றி பெறுமா இல்லையான்னு, பெரும் சக்தியாக congress இருக்கிறது அப்படின்றதால தான் அவர் வந்து எம்பிக்கு நின்னார். இல்லைன்னா தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர்களாக அண்ணாதுரை நின்று இருக்கணும். அவர் அந்த நேரத்தில் எம்பியாக நிற்கிறார். அது ராஜினாமா செய்துட்டு தான் வந்து முதலமைச்சர் பதவிக்கு வர்றார். 67ல் வந்துட்டு உடனே ஜெயிச்சிருச்சு, வேறு வழி இல்லை. உடனே அவர் எம்எல்சியாக இருந்து பதவி ஏற்கிற மாதிரி முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். அவருக்கு வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்திருந்தால் அவர் எம்பிக்கு நின்று இருக்க மாட்டார். அதுக்கு முன்னாடி 3 மாதத்துக்கு முன்பாக எம்பி தேர்தல் நடக்குது. 1967 3 மாதம் முன்னாடி எம்பி தேர்தல் நடக்குது. அதில் எம்பியாக இருக்கிற உடனே தான் இங்கே வெற்றி வந்து இந்த மாதிரி நடக்குது.
அதனால் என்னென்னா அன்றைக்கி இருந்த மிக பெரும் அரசியல் சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். ஒரே ஒரு பிரதான கட்சி congress, அதுக்கு எதிராக ஒன்றும் தமிழ்நாட்டில் பேசப்பட்ட பிரதான ஒரு கட்சி திமுக, அதனுடைய கூட்டணிகள். இப்படி இருந்த அந்த கூட்டணி எப்படி இருந்ததுன்னா, congress வந்து 41.10% வாக்குகளை அன்றைக்கி பெற்றிருந்தது. இந்த பக்கம் 10 கட்சி கூட்டணி, இந்த பக்கம் congress கூட சில ஆதரவு கூட்டணி, அதோடு சரி. ஆனால் congress பெருந்தலைவர் காமராஜர் வாங்கின வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னாக்கா 61.10%. திமுக அந்த 10 கட்சி கூட்டணி இருக்குல்ல, இந்த திமுக கூட்டணியை வாங்கினது 40.69%. அதில் சுதந்திரா கட்சி இருக்குல்ல, நம்ம ராஜாஜி அவர் மட்டுமே வாங்கினது 5.30% ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சி வாங்கினது. அப்போ அந்த சுதந்திரா கட்சி 5%, 5.30% காமராஜர் கூடவே congress கூடவே இருந்திருந்தால் 46.40% வந்திருக்கும். இதுதான் வெற்றி பெற்றிருக்கும். எவ்வளவு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி பாருங்கள். 40.69% தான் திமுக கூட்டணி கட்சி. இத்தனை கட்சிகள் சேர்ந்து 40.69%. அதில் சுதந்திரா கட்சி 5.30%. அவர் காங்கிரஸ்லேயே நீண்ட நெடிய காலம் இருந்தவர் ராஜாஜி. அந்த ராஜாஜி காமராஜரோடு அன்றைக்கு இருந்திருந்தால் 67ல் காமராஜர் ஆட்சி தான் அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த சூழ்நிலையெல்லாம் அன்றைக்கி இருக்கக்கூடிய vijay ரசிகர்களுக்கும் விஜய்க்கு இன்புட்டு கொடுக்கக்கூடிய அரசியல் ஆலோசனை சொல்லக்கூடிய இந்த மாதிரியாக ஆதவ அர்ஜுன் ஒன்று ஆரோக்கியசாமி இவர்கள் போன்றவர்களுக்கு வந்து இன்றைக்கி அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் பொதுவாக கள ஆய்வுன்றது அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கணும், பேப்பர் ஒர்க்காக இருக்கக்கூடாது. டேட்டாஸை வச்சுக்கிட்டு நீங்கள் தேர்தலுக்குள்ளே போனீங்கன்னாக்கா பிறண்டு உரண்டு வெறும் உடம்புல மண்ணை மட்டும் ஒட்டிக்கின்னு தான் வரணும், வெற்றி வராது, மண்ணு தான் இருக்கும் உடம்புல. 67 1977 அரசியல் எழுச்சியை போல் விஜயினுடைய எழுச்சி இருக்குன்னா இன்றைக்கி அப்படியான சூழ்நிலை இல்லையா. அன்றைக்கி வந்து ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருந்தாங்க காங்கிரஸுக்கு எதிராக, எப்படியாவது ஆட்சியை பிடிச்சாகணும்னு. மாபெரும் சக்திகளாக கருணாநிதி இருக்கிறார். அன்றைக்கி கருணாநிதிலாம் கூட ஒரு பின்னணியில் தான் இருக்கிறார், அண்ணா இருக்கிறார் முதன்மையில். அதை விட எம்ஜிஆருங்கிற மாபெரும் சக்தி இருந்தது. அதுவும் அந்த மாபெரும் சக்தி எம்ஜிஆருக்கு துப்பாக்கி குண்டு போட்ட அந்த படங்களெல்லாம் ஒட்டி தான் வெற்றி பெற வைக்கிறாங்க. அந்த அலை தான் வந்தது. இன்றைக்கி அந்த எழுச்சி எப்படி விஜய்க்கு வரும்ன்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. vijay அரசியலுக்கு வரட்டும், நம்ம இல்லைன்னா சொல்ல வரல. அந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, இவங்க சொல்கிறாங்களே அந்த வசனம், அதுக்காக ஓரணியில் தமிழ்நாடுன்றது, அதுக்கு அடுத்தது வந்துட்டு நாங்கள் வெற்றியை நோக்கி அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த 2 வருடங்களை சொல்கிறாங்க, 1967 77 போல எழுச்சின்றாங்கல்ல, அது இப்போ சாத்தியமான்றதை நம்மளுடைய விமர்சனம் வைக்கிறோம். மற்றபடி அவங்கள வந்து வரட்டும், அரசியலுக்கு வரட்டும், முதலமைச்சராக உட்காரட்டும், அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் இருக்குதான்றதை பார்க்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 1977 எழுச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அது தாவேக்கானுடைய அறிவுஜீவிகள் 1977 எம்ஜிஆருடைய இதுன்னு.
அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு தெரியல. அதுக்கு முன்பு வரை எம்ஜிஆர் அவர்கள்ன்றது ஒரு மாபெரும் சக்தியாக கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக 1949 அவர் congress ஆதரவாளராக இருந்து, காமராஜருடைய அணுக்க தொண்டராக இருந்து, அண்ணா அவர்களுடைய தம்பியாக 49 அவர் கட்சி தொடங்குறப்ப, அதுக்கு முன்னாடி திகாவில் ஒரு இதில் இருக்கிறாரு. 1949 அண்ணா கட்சி தொடங்கும் போது ஒட்டனவர் எம்ஜிஆர் அவர்கள். அதிலிருந்து உங்களுக்கு 67, 77 எத்தனை ஆண்டுகள் பாருங்கள். உங்களுக்கு 59, 69, 79 கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் வந்து அந்த திமுகவுக்குள்ள ஒரு பெரும் முகமாக, ஒரு அசைக்க முடியாத சக்தியாக திமுக என்றால் எம்ஜிஆர் அவர்கள் தான். பிரச்சார பீரிங்க அவரை விட்டால் திமுகவுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. சொன்னது யார்? அண்ணாவே சொன்னார். நீ வந்து பணம்லாம் கொடுக்காத, வந்து உன் முகத்தை காட்டு மக்கள்கிட்ட பிரச்சாரத்தில், அது போதும் எங்களுக்கு அப்படின்னு அண்ணா அவர்களை எம்ஜிஆர் அவர்களை பார்த்து சொன்னது இதுதான். அன்னைக்கு திமுகனுடைய ஒரு மாபெரும் சக்தியாக வெற்றிக்கு காரணமாக இருந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான். அந்த எம்ஜிஆர் இந்த கணக்கு வழக்கு பிரச்சனை, கட்சி பிரச்சனை, குழப்படி இதெல்லாம் சேர்ந்து தூக்கி வெளியில் போட்ட பிறகு தொடர்ச்சியாக திண்டுக்கல் இடைத்தேர்தல், அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூர் இடைத்தேர்தல், இப்படி பாண்டிச்சேரி கைப்பற்றுறாங்க. இப்படின்னு ஒரு 3 வெற்றிகளுக்கு பிறகு வர இந்த தேர்தல் 77. இந்த 77 தான் வந்து மாபெரும் சக்தியாக எம்ஜிஆர் அவர்கள் உட்கார்றாரு. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு வந்துட்டு ஒரு பெரும் ஆதரவாக இருந்தது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள். அன்னை சத்தியவாணி முத்தி, இன்னும் இருக்கக்கூடிய ஆரிய சங்காரன், இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற இந்த தலைமுறைக்கு தெரியாது. 67க்கு முன்னாடி முதன் முதல் சென்னை மாநகராட்சியினுடைய வெற்றி திமுக கைப்பற்றிய போது அண்ணா சொன்னது அடுத்தது சென்ட் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு அடித்தளம் இட்டது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஆதரவு தான். அன்றைக்கி சென்னை மாநகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 37 செயலாளர்கள், கிளை செயலாளர்களில் கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்டவர்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். மாவட்ட பிரதிநிதியாக இருந்தவர் முனுசாமி என்பவர், அவரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அந்த காலகட்டத்தில் வந்து சத்தியவாணி முத்து இறங்கி பெருமளவில் அந்த அம்மா வந்து இறங்கி வேலை செஞ்சு திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தாங்க. அவர் தூக்கி வீசப்பட்ட பிறகு எம்ஜிஆர் கிட்ட வராங்க. அன்றைக்கி இந்த தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு பிரதான கோரிக்கையை எம்ஜிஆர் கிட்ட வைக்கிறாங்க. இந்த கர்ணம் அப்படி ஒன்று இருந்தது, வில்லேஜ், இன்னைக்கு விஏஓன்னு சொல்லுவாங்க, கிராம நிர்வாக அதிகாரி. அவங்கக்கிட்ட தான் நிலப்புலங்கள் எல்லா கணக்கு வழக்கம் இருக்குது. பரம்பரை பரம்பரையாக கர்ணம்ன்ற ஒருத்தர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை எடுத்தால் இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை தரலாம், இடஒதுக்கீடு எப்படி இல்லை, கிட்டத்தட்ட இதில் ஒரு பகுதி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வேலை வாய்ப்பு மட்டும் இல்லை, அவர்களும் விஏஓவாக உக்காரலாம். இதை வந்து கடந்த காலத்தில் இருந்த கருணாநிதி அரசு செய்யவில்லை, நீங்களாவது செய்கின்ற கோரிக்கைலாம் வைக்கிறாங்க. இப்படி பல காரணங்கள் எல்லாம் சேருது எம்ஜிஆர் அவர்களுக்கு. அப்புறம் வந்து இன்னொன்றுன்னா, congress அந்த நேரத்தில் வந்து 77க்கு முன்னாடி வந்து ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மறைவு வந்துடுது. வந்துட்டோன்னா அவர்கிட்ட ஒரு மிக பெரும் பலம் வாய்ந்த அரசியல் சக்தியாக முத்துசாமி இருக்கிறார்ல, இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவராக முத்துசாமி அவர்லாம் அன்றைக்கி வந்து காங்கிரஸினுடைய மிக பெரும் அணுக்க பெருந்தலைவர் காமராஜரோட இருந்தவங்க.
கீழ்மட்ட அளவுக்கு ஒரு பெரும் பகுதி அப்படியே பிரிஞ்சு எம்ஜிஆருக்கு பின்னாடி வந்துட்டாங்க. ஏன்னா ஏன் கருணாநிதி கிட்ட வரல congress ஆட்கள் அப்படின்னா, கருணாநிதிக்கும் காங்கிரஸுக்கும் அன்றைக்கி ஏழாம் பொருத்தமாகவே இருந்துட்டு இருந்தது. பெருந்தலைவரை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு பெரிய பொய் பிரச்சாரம் பண்ணது திமுக அப்படின்ற கோபம், இதெல்லாம் சேர்ந்து அதுக்கு பின்னாடி வந்த எம்ஜிஆருக்கு பக்கபலமாக இருக்கணும்னு நிறைய தலைவர்கள் வந்து உங்களுக்கு எம்ஜிஆரை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். இது ஒரு பெரிய பலம் உங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் தான் திருச்சி வேலுசாமி, இன்று congress கட்சி செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அவருடைய இதை வந்து எம்ஜிஆர் வலிய ஆட்களை அனுப்பி ஒரு முக்கிய ஆளுமையாக அன்றைக்கி இருந்துட்டு இருந்தார். அதுவும் எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்த உடனே ஒரு மாணவர் எழுச்சி தொடங்கினதில்லை, துப்பாக்கி சூடு மரணம்லாம் நடந்தது எம்ஜிஆருக்கு ஆதரவாக. அதுக்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டு மாணவர் பேரணியை தொடங்கி வச்சதே நடத்தியதே congress கட்சியிலிருந்த திருச்சி வேலுசாமி, மாணவர் அணியில் இருந்தவர். அவர் தான் ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்றதுக்காக செய்தார் கருணாநிதிக்கு எதிராக. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் ஆள் விட்டு அனுப்புகிறாரு. இப்போதான் அது பிறகு இல்லை நான் வர முடியாது, நான் வந்து ஐயாவோட தொண்டனாக இருக்கிறேன் காமராஜா அவர்களுடைய, அதை விட்டுட்டு நான் யாரையும் ஏற்க முடியாதுன்றார். அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அமைச்சரவையில் இடம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக திருச்சி ரயில்வே நிலையத்துக்கு வர வச்சு அவர் சந்திக்கிற அந்த படலம்லாம் ஏற்கனவே பதிவு பண்ணிக்கிறார் நம்ம ராவணாவிலேயே. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அன்றைக்கி இருந்த காங்கிரஸில் பெரும்பகுதி எம்ஜிஆரை நோக்கி நகர்ந்து விட்டது. ஒடுக்கப்பட்ட இன்னும் பிற்படுத்தப்பட்ட பெரும்பகுதி மக்கள் அந்த பக்கம் சேர்ந்துட்டாங்க. இந்த கட்சியில் இப்படியெல்லாம் உழைச்சிக்கிட்டு இருந்தவரை கருணாநிதி தூக்கி அனாவசியமாக வெளியில் போட்டுட்டாரு அப்படின்ற ஒரு அனுதாபம். ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த அந்த திரைப்படத்தினுடைய அந்த இன்னைக்கு விஜய்க்கு எப்படி இருக்கிறது, ரஜினிக்கு எப்படி இருக்கிறது, அந்த திரைப்பட அனுதாபம், அந்த முகம், ஒரு அந்த ஆதரவு நிலைப்பாடு இன்னைக்கு எம்ஜிஆருக்கு இருந்தது. இதெல்லாம் சேர்ந்து அன்று அவர் வந்து வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது. அப்படியே இன்னைக்கு வாங்க 77 எம்ஜிஆர் வெற்றி பெற்ற அந்த எழுச்சியை நான் இப்போ சொன்ன உங்களுக்கு இந்த மாதிரி பின்னணியில் ஒடுக்கப்பட்ட தலைவருடைய பல பிரதிநிதிகள் எம்ஜிஆரோட வந்து சேர்ந்தது, காங்கிரசினுடைய பல நிர்வாகிகள் வந்து எம்ஜிஆரோட சேர்ந்தது, திமுக குறிப்பாக கருணாநிதி மேலே இருந்த அதிருப்தியில் இருந்த நிறைய பேர் எம்ஜிஆருக்கு ஆதரவாக இருந்தது. தவிர திரைப்படத்தினுடைய ஒரு ஸ்டார் என்கிற முகம் எம்ஜிஆருக்கு இருந்தது. அன்றிருந்த பல தொழில் அதிபர்கள் அத்தனை பேருமே எம்ஜிஆரை வந்து ஆதரித்தது. நான் நஷ்டமோ லாபமோ நான் எம்ஜிஆர் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து திமுக விட்டு அந்த பக்கம் வந்து நின்னாங்க. அதனால தான் நிறைய பேர் எம்ஜிஆர் கை கொடுத்து தூக்கி விட்டுருந்தார். பின்னாடி பெரிய கல்வி தந்தைகளாகவும் வள்ளல்களாகவும் மாற்றி விட்டது எம்ஜிஆர் தான். அது இந்த சூழ்நிலையெல்லாம் அன்றைக்கி இருந்தது. அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி காலகட்டத்துக்கு பிறகான ஒரு சூழ்நிலை அது. 75 அந்த எமர்ஜென்சி வந்து முடிஞ்ச பிறகு நடக்கக்கூடிய அந்த தேர்தல், இதெல்லாம் சேர்ந்து வந்து அவருக்கு இந்த பக்கம் வந்துருச்சு. இவர் வந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சியை தருகன்னு முழக்கெல்லாம் கொண்டு வர்றாருல, அந்த அந்த சூழ்நிலாம் வர்றதுக்கு முந்தின காலகட்டம் இது. அந்த 77 பெரும் இதை சாதகமான சூழ்நிலைகள்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் ஒரு பெரிய எழுச்சியாக 1977 வர்றாரு. அந்த சூழ்நிலை அந்த களம் விஜய்க்கு இப்போ இருக்கிறதா?
இதுதான் நம்மளுடைய கேள்வி. 67 ஏற்கனவே விளக்கிட்டேன். 10 கட்சி கூட்டணி இருந்தது. விஜயோட எந்தெந்த கட்சி கூட்டணி இருக்குது என்னன்னு தெரியல. அதுவும் சுதந்திர காலகட்டத்திலிருந்து மிக பெரும் ஆளுமையாக இருந்த ராஜாஜி ஒரு பக்கம், அண்ணா ஒரு பக்கம், இந்த தலைமைகள் நின்று அதில் வந்துட்டு மிக பெரும் திரைப்பட முகங்களாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களும், கதை வசனகர்த்தா முகமாக இருந்த கருணாநிதி அவர்களும் இருந்த இந்த கூட்டமைப்பு, இந்த கட்டமைப்பு, இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு 1967 தேர்தல் வெற்றி. 77 பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு இந்த மாதிரியான வெற்றி, இப்படியான ஒரு பெரும் ஆதரவு. சரி, இந்த ஆதரவு விஜய்க்கு இப்பொழுது இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா, காங்கிரஸில் இருந்தோ இன்று இருக்கக்கூடிய திமுகவில் இருந்தோ பெரும் தலைகள் அல்லது அதிமுகவில் இருந்தோ அன்றைக்கி எப்படி ராஜாஜி, ஆதித்தனார் ஐயா அவர்கள், இன்னும் மபொசி, இன்னும் இப்படியான பெரும் பெரும் தலைவர்களாக இருந்த போல எல்லாம் வந்து கருணாநிதி பக்கம் அந்த கூட்டணி திமுக கூட்டணியில் 1967 இருந்தார்களோ, அதை போல் வந்து இந்த சூழ்நிலை நீக்கி இவருக்கு இருக்கிறதா, விஜய்க்கு இருக்கிறதா? யாராவது ஒரு பெரும் முகங்கள் மாற்று கட்சியிலேருந்து திமுகவிலேருந்து துரைமுருகனோ அல்லது பொன்முடியோ அல்லது இப்படி அதே போல் அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அவர்களோ அல்ல எடப்பாடிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராவது இன்றைக்கி போய் அதிமுக vijay கட்சியில் இருக்கிறாங்களா பார்த்தா எதுவுமே இல்லை. கண்ணு கட்டின வரைக்கும் எதுவுமே இல்லை. ரசிகர்கள் இருக்கிறார்கள். அந்த ரசிகர்கள் கீழ்மட்டம் வரை, கிராமம் வரை நான் பார்த்துருக்கிறேன். சமீபமாக ஊரில் தங்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் எல்லா இடத்துலையும் போக வரும்போது, இங்கேருந்து சென்னைக்கு போகும்போது வரும்போது பல ஊரில் பயணப்படும் போது பார்க்குறோம். எல்லா பட்டி தொட்டி எல்லாம் அவருக்கான பதாகைகள் இருக்கிறது, பேனர்கள் இருக்குது விஜய்க்கு. அது மாற்று கருத்தே இல்லை. கிராமம் வரைக்கும் ஒரு 10 பேரோ 20 பேரோ ரசிகர்கள் பேரில் அந்த மக்களை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பேனர் வைக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் கட்சி கட்டமைப்பு இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னா, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 மாவட்ட 4-5 நினைக்கிறேன் மாவட்ட செயலாளரே ஒன்றும் போட முடியல. ஏன்னா கோஷ்டி பூசல் இப்போவே இருக்குது கோஷ்டி பூசல். இதில் போட்டால் ஒரு பகுதி அப்படியே பொழந்துக்கிட்டு நேராக திமுக பக்கமும் அதிமுக பக்கமே போயிடும், இல்லை நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்துடும். வேறு எதுவும் கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த நிர்வாகிகள்லாம் பட்டியல் போட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கோஷ்டி இருந்து வெளியேறும். நாங்கள் வந்து அணி அணியாக வந்து இந்த கட்சியில் போய் சேர்ந்தார்கள், அந்த கட்சியில் போய் சேர்ந்தார்கள்னு ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உள்ள கோஷ்டி பூசல் நிறைய இருக்குது நிர்வாகிகளுக்குள்ளாக, யாருக்கு பதவி அப்படின்றது. அடுத்தது இந்த ஒரு ஒரு கட்சியிலேயும் ஒரு அணி பிரிவுலாம் இருக்குல்ல, அது வந்து கீழ்மட்டம் வரைக்கும் இன்றைக்கி போடவே இல்லை. சில மாவட்டங்களில் போட்டிருக்காங்க, பல மாவட்டங்களில் இன்னும் அப்படியே தொக்கி நிற்கிது. கட்சி கட்டமைப்பு மட்டுமே இல்லை, பூத் ஏஜென்ட் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பாதி தான் இன்றைக்கி இருக்குது. அதுலேயே வந்துட்டு 18 வயது நிரம்பாதவர்களும் பூத் ஏஜென்ட் என்ற ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஓடிட்டுருக்கு. இந்த முறை அது ஒன்றும் சிக்கலாகும். தேர்தல் ஆணையம் அது வந்து கண்கொத்தி பாம்பாக பார்க்கும். மற்ற எதிர்கட்சிகளும் வந்து ஆளை பார்க்கும், வயசை பார்க்க, எல்லாத்தையும் பார்க்க அது சிக்கலாக மாறும். இதெல்லாம் வந்து இவ்வளோ தொக்கி நிற்கிது. அரசியல் போராட்ட களம்னு பார்த்தீங்கன்னா இன்று தேதி வரைக்கும் naam tamilar கட்சி, அந்த கட்சி தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றத நான் விட்டுட்டு பொதுவாகவே பேசுகிறேன்.
கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளும் இப்போ தலையை கொடுத்து முன்னிருந்து போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி பார்க்கலாம். சமீபமாக அதிமுக எதிர்குரல் எடுத்து அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் செய்துட்டு இருக்குது. நடிகர் vijay வந்து பரந்தூருக்கு போனார். அதுக்கடுத்தது கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் நடந்தப்ப அது போனார். வேறு ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வெளியில் போனார்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்றும் வெளியிலேயே போகலை. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கூட பனையூருக்கு வர வச்சு மண்டபத்தில் வச்சு தான் கொடுக்குறாரு. இப்போ 13 நாள் போராட்டம் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மோசமாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய இதுவே காணும், பேருக்கு ஒரு அறிவு. இதில் கூட இந்த போராட்டக்காரர்களுக்கு naam tamilar கட்சி போய் அங்கேயே 2 முறை Seeman இருந்து அவர்களோடு நான் உங்களோடு தோள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இவர் தோளும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, நேராக பனையூருக்கு வாங்கன்னு அங்கே கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இது சரியான அரசியலா அப்படின்றது இருக்குது. எம்ஜிஆர் இப்படி இல்லை. 67 காலகட்டத்தில் அண்ணாதுரை இப்படி இல்லை. மக்களோடு மக்களாக இவர்கள் எல்லாம் இருந்தார்கள். இதுலேயும் வந்து பின்னு கடிக்குது தமிழக வெற்றி கழகம். நான் இதை வந்து குறைச்சி மதிப்பிடலை. தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, வரணும், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் நீங்கள் அந்த 67 77ன்னு சொல்கிறீங்களா, 1967 எழுச்சி, 1977 எழுச்சி, இது கிடையாது உங்ககிட்ட. அந்த வாய்ப்பு இன்னைக்கு இல்லை. 1967 பிரதான ஒரே ஒரு கட்சி congress தான் இருந்தது. அதுக்கு மாற்று இங்கே திமுக தான். அந்த திமுக கூட எல்லாம் ஒரு 10 கட்சி சேர்ந்துக்கிட்டது. அதே போல் இன்றைக்கி உங்கள் கூட எத்தனை கட்சி சேர்ந்துருக்கிறது, அதுவும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி பல கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளாக. நீங்கள் ஒரு திமுகவுக்கு எதிராக நீங்கள் ஒருவர் மட்டுமே இல்லை, அதிமுக இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. இதெல்லாம் கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா 2 பிரதான கட்சி. நீங்கள் மூணாவது எங்கே போவீங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ திமுக அதிமுக தனித்து அப்படின்னு naam tamilar கட்சி அறிவிச்சாச்சு. நீங்கள் தனித்தா அல்லது கூட்டணியான ஒன்றும் முடிவு எடுக்கலை. கூட்டணி என்பது உங்கள் தலைமையில் அன்னைக்கு எப்படி திமுக 1967 10 கட்சிகள் திமுக தலைமையில் அண்ணா தலைமையில் ஒன்றா இருந்ததோ அதை போல் இன்று உங்கள் தலைமையில் கூட்டணிக்கு அந்த முயற்சியும் நீங்கள் எடுக்கலை. இருக்கிற 1-2 கட்சிகளை நீங்கள் எதிராக பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. யார்? naam tamilar கட்சியும் இன்னும் இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் எதிராக பார்க்கல. ஒரு ஆர்கனைஸ் நீங்கள் பண்ணலை. உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி இருந்தால் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. திமுக வேணாம் அதிமுக வேணாம் மாற்று கட்சின்னு இருக்கும்போது இதை பார்க்கலாமே அப்படின்னு. இங்கே naam tamilar கட்சியும் தவெகவும் சேருவதற்கு வாய்ப்பே இல்லை. இதை தாண்டி வேறு ஏதாவது கட்சி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறீங்கன்னா அதுவும் கிடையாது. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து 1967 எழுச்சி 77 எழுச்சி மாதிரி எப்படி என்று வரும்? இந்த கேள்வி இருக்குதா இல்லையா? அதனால் இது எல்லாமே வந்து ஒரு வாய் சவடால் என்பதாகத்தான் இருக்கிறது. களத்தில் இல்லை. உங்களுக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். மக்களில் ஒரு சில பேர் வந்தால் பரவாயில்ல அப்படின்றதும் இருக்கிறாங்க, நான் மறுக்கலை. அதுவே வெற்றியோ அல்லது பெரும் தொகையான வாக்குகளோ உங்களுக்கு வந்துடுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கட்டமைப்பு ஒன்றும் சரியில்லை. களத்தில் நீங்கள் இல்லை மக்களோடு மக்களாக.
புரியல உங்களுக்கு? இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அரண்மனைக்குள்ளாகவே இருந்து அரசியல் செய்தார், அது எப்படி அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. எம்ஜிஆர் இருந்து கட்டமைச்சிட்டு போன அந்த கோட்டைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கான வாக்கு வங்கின்னு ஒன்று இருந்துட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்குள்ளே வந்த உடனே அதுக்கு ஒரு பெரும் பிரச்சனை வந்தது. அதை உடச்சிட்டு திரும்ப கையில் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாங்க. அந்த கட்சி எழுச்சியாக மேலே வந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லையே. நீங்கள் களத்தில் இல்லை இறங்கி மக்களை சந்தித்து பண்ணணும் இல்லை. இப்படி பல காரணங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய்க்கு இருக்கிறது. நாளைய மறுநாள் 21ஆம் தேதி நடக்கிற இந்த பிரம்மாண்டமான மாநில மாநாடு என்பது அது ஒரு வெற்றியை நோக்கி நகருமா என்றதெல்லாம் பிரச்சனை. அது ஒரு இதுவே இல்லை. கூட்டம் கூடும், கலையும். அதில் எத்தனை பேர் ரசிகர்களாக வருகிறார்கள், எத்தனை பேர் அந்த அணுக்க தொண்டர்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு வேலை செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய காரணங்கள்லாம் அதுக்குள்ளாக இருக்கிறது. இன்னும் நீங்கள் களத்துக்குள்ளே இறங்கணும், ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நிறைய கட்டமைப்பு, நிறைய கூட்டணிகளை ஒன்று சேர்க்கறதுக்கான பேச்சுவார்த்தையை இது வரைக்கும் நீங்கள் தொடங்கவே இல்லை. என்ன செய்துட்டு இருக்கிறீங்கன்னே தெரியல. உங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், பிறகு எல்லா கட்சியிலும் ஒரு ஒரு அணியெல்லாம் இருக்குல்ல, நிறைய அணிகள் இருக்குல்ல, அதையே இன்னும் தமிழக வெற்றி கழகம் முழுதுமாக முடிக்கலை. நம்பிட்டு இருக்கிறது மூணே மூணு பேர். நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தன் கட்சிக்குள்ளாக ஆலோசனை தேர்தல் வியூகத்துக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறது ஆதவ் அர்ஜுன், ஆரோக்கியராஜ், இவங்க தான் வந்து இருக்குது. இதை தாண்டி வேறு என்ன இங்கே நீங்கள் நடத்தியிருக்குதுன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைல்ல. அதனால் 1967, 1977 போன்ற அந்த எழுச்சி தமிழக வெற்றி கழகத்து 2026 வருமா என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை ஆச்சரியக்குறியாக மாற்ற வேண்டும் என்றால் vijay தன்னுடைய கள நிலவரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த சூப்பர் ஸ்டார் என்ற அந்த முகம், அந்த ஒரு நட்சத்திர சூப்பர் ஸ்டார்னா கூட ரஜினிக்கு இருக்கிறாரு, அவருக்கு எதிராக வந்துடும். மிக பிரபலமான ஒரு நடிகர் என்பதை நீங்கள் உடைத்து கொண்டு மக்கள் மத்தியில் இருக்கணும். ஒரு கூட்டணியை, புதிய கூட்டணி வியூகத்தை நீங்கள் உருவாக்கணும். இன்னும் நிறைய களப்பணி மக்களுக்கான போராட்ட களத்தில் நீங்கள் naam tamilar கட்சி Seeman ஐ போல இருக்க வேண்டும். இது வரைக்கும் 160க்கு மேற்பட்ட வழக்குகள் naam tamilar கட்சி Seeman மீது இருக்கிறது. உங்கள் மீது மக்களுக்காக போராடியதாக எத்தனை வழக்குகள் இருக்கிறது? வரி கொடுக்காம போனது ஒன்று, அப்புறம் அந்த காரு விஷயத்தில் ஏதோ ஒரு இந்த ரெண்டு வழக்கு ஏதோ ஒன்று உங்கள் பேரில் இருக்குது. மக்களுக்காக போராடியதாக உங்கள் மீது எத்தனை வழக்குகள் இருக்கிறது? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அதனால் இந்த 67, 1967, 77 என்ற கனவில் நீங்கள் மிதக்காதீர்கள் என்பதுதான் உங்களுக்கு முன்னே வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்குறேன். அதிமுக ஒரு பெரும் சக்தியாக இருக்கிறது. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா 1000 இருந்தாலும் சரி, நான் தமிழ் தேசிய ஆதரவு அப்படி இருந்தாலும் கூட திராவிட கட்சிகளை பார்த்தீங்கன்னா திமுக மீது ஒரு பெரிய அதிருப்தி வந்துகிட்டு இருக்கு. அது தேர்தல் நேரத்தில் அது எப்படி மாறும், இறுதி கட்டத்தில் என்னென்ன வியூகத்தை கொண்டு வரும், என்னென்ன திட்டங்களை அறிவிக்கும், அதை நம்பி மக்கள் எப்படி வாக்கு போடுவாங்க, தேர்தல் நேரத்தில் அது எப்படி பணத்தை செலவு பண்ணும், அவங்களுக்கான ஊடக பலனிக்கு எப்படி இருக்குன்னு இதெல்லாம் வச்சு பார்த்து நம்ம இதுதான் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. திமுகவே வந்தாலும் வரலாம். ஆனால் மிக பெரிய டஃப் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு நேர் எதிராக அதிமுகவினுடைய ஆதரவு சக்தி பெருகிக்கிட்டே இருக்குது. நான் பல இடங்களில் பார்க்குறேன். ttv தினகரன், அடுத்து sasikala, இவர்களை நம்பி ops, இவர்களை நம்பி போய் பிரிஞ்சு இருந்தாங்கல்ல, பெரும்பகுதி இன்னைக்கு வந்து அதிமுக எடப்பாடி பக்கம் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய இடத்துல அணி அணியாக பார்க்குறாங்க. 2000 பேர், 3000 பேர் போதும் அவர்கள் கூட இருந்தது. எடப்பாடி ஒரு கல அரசியலுக்கு வந்து விட்டார்னு ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவுடைய அதிருப்தி ஒரு பக்கம். இதெல்லாம் சேர்ந்து வர 26 தேர்தல் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பா அப்படின்றது இருக்கும். naam tamilar கட்சியெலாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னா naam tamilar கட்சிக்கு தொகுதிகள் கிடைக்கும், சதவீதம் இன்னும் உயரும். ஒரு பெரும் சவால் என்னென்னா அந்த கட்சிகளோடு இதை ஒப்பிட முடியாது. ஏன்னா பணத்தை வந்து அது ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணுறதே naam tamilar கட்சி ஒட்டுமொத்த செலவாக பண்ணும். பணத்தை கொடுத்து வாக்குகளுக்கு காசை கொடுத்து ஓட்டு கேட்கறது இங்கே இல்லை. அடுத்தது சாதி பேரை சொல்லி ஓட்டு கேட்கறது இங்கே இல்லை. ஆனால் இங்கே வந்து என்ன வரும்னா அவங்களுக்கு வாக்கு சதவீதம் உயரும். இது ஏதோ ஒரு கட்சிக்கு பெரும் பலகீனமாக இருக்கும். அவ்வளோதான் இந்த விஷயம். சில சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இங்கே போட்டின்னு வரும்போது திமுகவா அதிமுகவானா அதிமுக என்பது மக்கள் மத்தியில் இப்போ பேசு பொருளாக இருக்குது. இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப vijay அரசியல் எங்கே கொண்டு வந்து நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்றது யோசிச்சுட்டு இந்த வசனங்களை பேசிட்டு நீங்கள் களத்துக்குள்ளே வந்தால் நன்றாக இருக்கும். இதுதான் நம்ம தரப்பில் வைக்கக்கூடிய ஒரு அலசல் பகுதி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.